இலங்கைக்கு அதிர்ஷ்டம் அடித்த மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டு மக்களும் இலங்கையை நோக்கி படையெடுத்து சுற்றுலா பயணிகளாக நம்ம நாட்டுக்கு வந்து குவிஞ்சிட்ருக்காங்க. இது வரைக்குமே இந்த வருஷத்துக்குள்ள 15 லட்சம் சுற்றுலா பயணிகள் நம்ம நாட்டுக்கு விடுமுறைகளை கழிப்பதற்காக வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் சுற்றுலா பயணிகள் வந்து இலங்கை வந்தாங்கன்னா அதிகமாக தேர்வு செய்யக்கூடிய ஒரு இடம் தான் எல்லை அப்படிங்கிற பிரதேசம். எல்லையில் இருக்கக்கூடிய சிறிய உலக முடிவுன்னு சொல்லுவாங்க, லிட்டில் ஆடம்ஸ் பீக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நிறைய பேர் மேலே ஏறி அந்த சுற்றாடலையும் அந்த சூழலையும் வந்து பார்த்து ரசிக்கிறது வழக்கமாக இருக்கும். அந்த இடத்துல சிறிய ஆடம்ஸ் பீக்குக்கு போன இடத்துல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை அங்கே இருக்கக்கூடிய தேனீக்கள் வந்து தாக்குற காணொலி அதிகமாக வைரலாகி வந்துட்டுருக்கு. தேனீக்கள் தாக்கின உடனே நம்ம நாட்டு இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உடனே அங்கே போயிட்டு குயிக்காக அவங்களுக்கு தேவையான முதல் உதவிகளை வந்து செய்கிறாங்க. தீயை வந்து பற்ற வச்சு தேனீக்கள் கொட்டும் இடத்துல மருந்துகளை பூசி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. இந்த காணொலி ரொம்ப அதிகமாக வந்துட்டுருக்கு. நீங்களும் இந்த நேரத்தில் வந்து எல்லா நுவரெலியா பதுளை நோக்கி வந்து சுற்றுலாக்களுக்காக வந்து போவீங்க. தேனீக்களினுடைய அட்டகாசம் இருந்தாலும் உங்களுடைய குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகும்போது கவனமாக நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. போன எல்லாருக்குமே வந்து தேனி வந்து அதிகமாக கொட்டி இருக்குது. தேனி கொட்டுறது அப்படிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது, பயங்கரமாக வலிக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்பவே வலியில் கத்திருக்காங்க. நம்ம இளைஞர்கள் தான் போய் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.